மொழியின் தொன்மை என்ற சப்ஜெக்ட் பார்க்கலாம். எண்ணங்களுடைய மெய்ப்பாடு தான் மொழியினுடைய தோற்றம். சைகைகள், ஒலிகள், ஓவியங்கள் இவை தான் ஆரம்ப காலத்தில் மனிதர்கள் வந்து தங்கள் கருத்தை பரப்புவதற்கு பயன்படுத்தினாங்க. அதனால் இவற்றை வந்து ஊமை மொழிகள் என்று அழைக்கப்பட்டன. இப்போ தமிழ் மொழியுடைய தொன்மைன்னு பார்த்தீங்கன்னா, விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதி தான் திராவிடம். விந்திய மலைக்கு தெற்கே உள்ள பகுதி. தமிழ், கன்னடம், தெலுங்கு, குடகு, மலையாளம், துளு இந்த ஆறு மொழிகள் தான் திராவிட மொழிகள். ஏன்னா இதற்குள் உள்ள உறவு, தொடர்பு, ஒற்றுமை எல்லாம் ஒரே மாதிரியாக இருப்பதற்கு வாய்ப்பு இருந்தது என்று திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் எழுதிய கால்டுவெல் சொல்கிறார். திராவிட மொழிகள் வந்து இருபத்தி ரெண்டு என்று அப்போது இருந்தது. தற்போது ஒரு ஆறு மொழிகள் இப்போது கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் திராவிட மொழிகள் வந்து மொத்தம் இருபத்தி எட்டு. இப்போ இந்த திராவிடங்கிற வார்த்தை நம்ம ரொம்ப முக்கியம். ஏன்னா தமிழ், தமிழ, தமிழ, ட்ரமிழ, ட்ரமிடா, திராவிடா என்று மாறி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹீராஸ் பாதிரியார் வந்து மொகஞ்சதாரோ ஹரப்பா அவர் அகழ்வாராய்ச்சி பண்ணும் பொழுது அங்கு அவர் கண்டெடுத்த எச்சங்களை பார்த்து அங்கு வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள், அவர்கள் பேசிய மொழி பழந்திராவிடம், இதிலிருந்து தான் தமிழாகிய அந்த நான்கு மொழிகள் தோன்றியது அப்படின்னு சொல்லிக்கிறார். இதனுடைய காலம் கிமு மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து கிமு ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது வரை. இந்த தமிழ் விடுத்தது கூட முன்னிகழ்ந்த பாலி மொழியின் கீழ் வானமும் துண்ணும் கருப்பையிலே தோய்வதற்கு முன்னரே பேரவையிலே நூற்பெருமக்கள் சூழ்தேத்த பாரரசு செய்த தமிழ் பைந்தேவி என்று மொழியை பாராட்டுகிறது. எனவே இதனுடைய தொன்மையை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதை போன்ற தொடர்ச்சியாக வீடியோகள் வரும். இதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தமிழ் மொழியுடைய தொன்மை ஒரு ஏழு எட்டு வீடியோவில் வரும். நன்றி, வணக்கம்.